அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எனதன்பு தமிழ் உறவுகளே, தன்னிகர் இல்லா தலைவன், மக்கள் பணியில் தன்னை அர்ப்பணித்திட்ட தொண்டு, தூய்மை, நேர்மை, எளிமை ஆகிய நற்பண்புகளின் ஒட்டுமொத்த உருவமாக விளங்கிடும் தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர் கல்வி கண் திறந்த கர்மவீரர் காமராஜர் அவர்களின் இனிய பிறந்தநாள் இன்று. ஏழை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு வித்திட்ட தன்னிகரில்லா தலைவனை, இலவச உணவு வழங்கி பசிப்பினி போக்கிய நல் மனிதனை மறக்க இயலுமோ? பார்வை இல்லாமல் இருந்தாலும் படிக்காமல் இருக்காதே என்றார். கல்வியில் மட்டுமின்றி நாட்டு மக்களுக்கு எளிய முறை ஆட்சி செய்து நன்மதிப்பை பெற்றார். உன் பிள்ளை ஊனமாக இருந்தால் சொத்து சேர்த்து வை என்று கூறி பணம், பதவி ஆசை துறந்து நானும் ஓர் சராசரி மனிதன் மனிதன்தான் என்னும் நல்லுணர்வோடு மக்களோடு மக்களாக ஆடம்பரமின்றி ஆட்சி செய்தவர். காமராஜர் ஆட்சி செய்த போது தலைக்கணம் இல்லாமல் அரசியல்வாதிகளின் இலக்கணமாக திகழ்ந்தவர். அவரின் முப்படைகள் எளிய நடை, மக்கள் படை, கம்பீர நடை இவை மட்டுமே. தமது கடுமையான உழைப்பினால் மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுத்தவர். காமராஜர் மறைந்தபோது அவரிடமிருந்த சொத்து சட்டைப்பையில் நூறு ரூபாய், வங்கி கணக்கில் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய், கதர் வேட்டி நான்கு, கதர் துண்டு நான்கு, கதர் சட்டை நான்கு, காலணி இரண்டு ஜோடிகள், கண் கண்ணாடி ஒன்று, பேனா ஒன்று, சமையல் பாத்திரங்கள் ஆறு இவை மட்டுமே. இன்றைய அரசியல் ஆதாயம் தேடும் மனிதர்கள் இவரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டுமே. தனக்கென எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ளாமல் பிறர்க்கென வாரி வழங்கிய வள்ளல் மக்களின் தலைவர் காமராஜர் என்பதற்கு இதைவிட வேறு உதாரணம் என்னவாக இருக்கப் போகின்றது? பிறர் நலம் பேணுபவரே உண்மை தலைவன். வாழும்போது மடியில் கனமில்லை, நெஞ்சில் பயமில்லை என்று கம்பீரத்துடன் வாழ்ந்த தன்னிகரில்லா தலைவர் இவர் ஒருவரே. இவர் போல் எவரும் இல்லை உலகிலே. பிறந்தபோது பிள்ளை, வளர்ந்த போது மனிதன், ஆளும்போது தலைவன், மறைந்த போதும் நல் ஆத்மா. மறைந்தும் மக்கள் மனதில் வாழ்கின்ற போது அவரே பெருந்தலைவர் ஆகிறார். அவர்தான் ஒப்பற்ற மாமனிதர் காமராஜர். போற்றுவோம் அவரை. வாழிய நின் புகழ் வையமெல்லாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.